முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி பேச இருக்கின்றோம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையில் இலங்கை தொடர்பான விவகாரம். யுத்த நிறுத்தம் ஆரம்பித்ததற்கு பிறகு தொடர்ச்சியாக இந்த விவகாரம் பேசப்படுகிறது பல சமூக அமைப்புகளால். நிறைய வேலை செய்கின்றார்கள். இங்கே புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் நிறைய வேலை செய்கின்றார்கள். ஆனால் பொதுமக்களுக்கு அது என்ன வேலை என்று தெரிய தெரியாது. அடுத்தது விளங்கப்படுத்தவும் அவர்கள் வந்து எப்படி விளங்கப்படுத்துகிற என்ற ஒரு பிரச்சனையும் இருக்குது. ஆனால் தொடர்ச்சியாக புலம்பெயர் அமைப்புகள் பல அமைப்புகள் வேலை செய்து கொண்டிருக்கின்றன. மனித உரிமை செயற்பாட்டாளர் கிருபாகரன் மிக நீண்ட காலமாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபையில் இந்த விடயங்கள் தொடர்பாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார். அறிக்கைகள் சமர்ப்பிப்பது, விளங்கப்படுத்துவது என்பது தொடர்பாக வேலைகள் செய்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுது இருக்கின்ற இந்த தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐம்பத்தி எட்டாவது அமர்வு மிக முக்கியமான அமர்வாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்னவெனில், புதிய அரசாங்கம், ஆனால் தமிழர்களுக்கு ஒரு மறுமலர்ச்சி தரக்கூடிய அரசாங்கம் என்று மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக மனித உரிமை செயற்பாட்டாளர் கிருபாகரனோடு பேசுவோம். வணக்கம் கிருபா.
வணக்கம் மானாஸ், வணக்கம் நன் LONDON TAMIL TV நேயர்களுக்கு.
மிக நீண்ட காலத்துக்கு பிறகு நாங்கள் சந்திக்கின்றோம். தீபம் தொலைக்காட்சி, ஐபிசி தொலைக்காட்சிகள்ல சந்தித்ததற்கு பிறகு சந்திக்கின்றோம்.
ஓ.
கிருபா, இந்த முக்கியமாக பல அமைப்புகள் நான் ஏற்கனவே சொன்னது போல வேலை செய்து கொண்டிருக்கின்றன. இதுல இந்த கூட்டத்தொடர் உடைய முக்கியத்துவம் என்ன?
ஆம், அதாவது இப்போ நடக்கிற ஐம்பத்தெட்டாவது கூட்டத்தொடரை நாங்கள் பார்க்கும் பொழுது, இதுதான் அம், போன செப்டம்பர் மாதம் SRILANKA மீது கொ- கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தினுடைய தொடர்ச்சி. அதாவது ஐம்பத்தெட்டாவது ஐம்பத்தேழாவது கூட்டத்தொடரில் SRILANKA மீது ஒரு தீர்மானம் கொண்டது. அங்கு வாக்களிப்பு ஒன்- ஒன்று நடைபெறவில்லை. ஏனென்றால் அது முன்னைய தீர்மானத்தினுடைய தொடர்ச்சியாக எந்த மாற்றங்களும் இல்லாமல் அதை நீடித்தார்கள். இப்பொழுது ஒரு வருடம் கொடுத்திருக்கின்றது. இந்த ஐம்பத்தோராவது கூட்டத்தொடர் ஐம்பத்தெட்டாவது கூட்டத்தொடரில் உள்ள முக்கியத்துவம் என்னவென்றால், அந்த நீடிப்பு செய்யும் பொழுது இங்கு கொடுக்கப்பட்ட நிபந்தனைகளில் ஒன்று, ஐம்பத்தெட்டாவது கூட்டத்தொடரில் மனித உரிமை ஆணையாளர் ஒரு வாய்மூல அறிக்கையும் ஐம்பத்தெட்டாவதில், அடுத்தது ஐம்பத்தொன்பதாவது ஜூன் மாதம் ஒரு அறிக்கையும் இல்லை SRILANKA பற்றியது.
பிறகு அறுபதாமாவது அறுபதாவது கூட்டத்தொடர், அதாவது செப்டம்பர் மாதம் நடக்கும் பொழுது அதில் அந்த தீர்மானத்தை மீண்டும் பரிசீலனை செய்து என்ன நடக்கும் என்பதை பார்க்குவது. இப்பொழுது நாங்கள் இப்பொழுது ஏற்கனவே ஒரு வாரம் முடிந்து விட்டது கூட்டத்தொடர் ஆரம்பமாகி. இதில் நாங்கள் பார்க்கும் பொழுது இங்கு இதுவரையில் SRILANKA பற்றி நடந்த முக்கியமான விடயம் என்னவென்றால், விஜித ஹெரத் முதலாவது தடவை புதிய அரசாங்கம், புதிய வெளிநாட்டு அமைச்சர் என்ற அடிப்படையில் அவர் வந்து இருபத்தஞ்சாம் தேதி உரையாற்றியிருந்தார். இது ஒரு முக்கிய சம்பவம். அடுத்தபடியாக சில பேர் அவசரப்பட்டு ஆணையாளர் பொதுவாக முதல் வாரம் இதனை பற்றி கதைப்பவர், SRILANKA பற்றி இம்முறை கதைக்கவில்லை என்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டுகள் வந்தது. அதனுடைய உண்மை என்னவென்றால், எதிர்வரும் மூன்றாம் தேதி அவர்கள் அந்த நிகழ்ச்சி நிரலை அவர்கள் சிலர் அதை பார்ப்பதில்லை, பார்க்க கூடிய வசதியில் இல்லை. அந்த நிகழ்ச்சி நிரலின்படி அந்த வாய்மூல அறிக்கை என்பது மூன்றாம் தேதி திங்கட்கிழமை வெளியாக போகின்றது SRILANKA பற்றி. அது வாய்மூல அறிக்கை. ஆகையால் அந்த வாய்மூல அறிக்கையில் ஆணையாளருடைய பார்வை எப்படி இருக்க போகின்றது? SRILANKAவில் இப்பொழுது புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது. ஆணையாளர் வெளிநாட்டு அமைச்சருடைய உரையை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அதில் வளமையா எம்மை பொறுத்தவரையில் அது ஒரு வளமையான உரை. ஆனால் அதில் ஒரு
உண்மைதான், இந்த உள்ளக உள்ளக பொறிமுறைக்குள் தீர்வு தருகின்றோம், மனது காணாமல் ஆக்கப்பட்ட அந்த ஆபீஸை நாங்கள் திறக்கிறோம், ஏன்னா பொருளாதார நெருக்கடியில இலங்கை அரசாங்கம் இருக்கிறது என்ற அந்த விஷயங்களை பேசினார்களே தவிர ஒரு பழைய விஷயம்தான், எந்த விதமான மாற்றமான விஷயமும் இல்லை. ஆகவே வந்து அவர்களால அதை தவிர வேறு எதையும் பேச முடியாமல் இருக்கிறது.
நிச்சயமாக நீங்கள் சொல்வது சரி. காரணங்கள் பல. என்னவென்றால் அவர்கள் அவரே அந்த உரையில் ஒத்துக்கொண்டார், எங்களுக்கு பொருளாதார பிரச்சனைகள் இன்னும் இருக்கின்றன. கடைசி பந்தியில் மனித உரிமை சபையை வழமையாக முன்னைய வெளிநாட்டவர்கள் வரும்பொழுது செய்யும் குறியை இவரும் சொன்னார். என்னென்றால், இந்த மனித உரிமை சபையுடன் நாங்கள் எப்படியாக ஒத்துப்போவோம் என்றால், நீங்கள் ஒரு பக்கச்சார்பாக முடிவெடுப்பதை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்றதை கடைசி படையில் நசுக்காக சொல்லி முடித்து விட்டார். ஆகையால் இன்று வரை SRILANKA பற்றி நடந்த முக்கியமான விடயம் என்றால் விஜிதஹரத்தினுடைய உரை. அடுத்த திங்கட்கிழமை, அதாவது மூன்றாம் தேதி திங்கட்கிழமை ஆணையாளருடைய வாய்மூல அறிக்கை வரப்போகின்றது. இதுக்கிடையில் அங்கங்கு உரைகள் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இணை இணை இணைச்ச இணை நாடுகள், அதாவது கோச்சஸ், அவர்களுடைய ஒரு உரை இருக்கின்றது, பிரித்தானியா அதில் இருக்கின்றது. அடுத்ததாக அரசு சார்பற்ற நிறுவனங்களுடைய உரை இருக்கின்றது. இதை விட வேறு சில நாடுகள் உரையாற்றலாம். ஆனால் இந்த ஐம்பத்தெட்டாவது கூட கூட்டத்தொடரில் நாங்கள் என்ன செய்ய வேணும், செய்து கொண்டிருக்கின்றோம், சிலர் செய்கிறார்கள் என்பதை கூறுவதானால், இப்பொழுதே நாங்கள் இந்த அறுபதாவது கூட்டத்திற்கான அங்கத்தவர்களுடன் தொடர்புகளை கொண்டு அவர்களுக்கு விடயங்களை பங்காற்றுவோம். ஏனென்றால் அறுபதாவது இதே அங்கத்தவர்கள் தான் இந்த இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இருக்க போகின்றார்கள். அப்பொழுது அவர்களை கண்டு லோபி செய்வது ஒரு முக்கிய விடயம்.
அதே இடத்தில் நம்முடைய சரித்திரங்கள் இதுகளை மீண்டும் சொல்லணும் என்னவென்றால், எப்பொழுதும் ஸ்ரீல மனித உரிமை சபையில் உள்ள இது ஒரு குறையாக நான் சொல்லவில்லை, அங்குள்ள வழக்கம் என்னவென்றால், SRILANKAவில் தேர்தல்கள் வரும், ஜனாதிபதி மாறுவார், அரசாங்கம் மாறுவார். அவர்கள் அப்பொழுது அவர்கள் ஒரு விஷயங்களை முன்னு வைப்பார்கள் என்னவென்றால், நாங்கள் அந்த அரசாங்கத்துக்கு கா கால அவகாசம் கொடுக்க வேண்டும். இது நீண்ட காலமாக நடந்து வருகின்றது. ஆகையால் இவற்றை தவிர்ப்பதற்கான வழிகளை நாங்கள் பார்த்து, ஏனென்றால் இந்த செப்டம்பர் மாதம் நடக்கும் கூட்டத்தொடரை நாங்கள் தவ தவற விட்டால் சில வேளைகளில் இந்த தீர்மானம் முற்றுப்புள்ளிக்கு வந்தாலும் பெறலாம்.
அதான் இப்ப நீங்க நீங்க சொன்ன விஷயம் என்னன்னா, முக்கியமாக இந்த அறுபதாவது கூட்டத்தொடர தமிழர்கள் செயல்பட தவறும் பட்சத்தில் அது சரித்திர தவறாக அமையும் என்று ஒரு முக்கியமான ஆர்டிகல் ஒன்று நீங்கள் எழுதியிருக்கிறீர்கள். ஆனால் என்ன பிரச்சனைன்னா, இது விளங்குதில்லை. இப்ப என்ன நடக்குது என்றதே விளங்குதில்லை. இப்ப வெளியில பல அமைப்புகள் தொடர்ச்சியாக செயல்பட்டு வருகின்றன. ஆனா இது எங்க எங்க கொண்டு போய் ஒரு எல்லையில நிறுத்த போறீங்கள் என்ற ஒரு கேள்வி இருக்குது.
அ அருமையான கேள்வி. என்னவென்றால், நாங்கள் உள்ளுக்குள் பல அமைப்புகள் இருந்தாலும், ஒரு சில அமைப்புகள் தான் இந்த நாடுகளுடன் தொடர்பு கொண்டு அவர்களுடைய ஆதரவை தேடுவது. நான் இந்த விடயமாகவும் முன்பு பல கட்டுரைகள் எழுதியுள்ளேன். இங்கு உள்ள பிரச்சனை என்னவென்றால், பாருங்கள், ஐரோப்பிய யூனியனை பொறுத்தவரையில் ஐரோப்பிய யூனியனில் ஆறு நாடுகள் இருக்கும் பொழுது, ஐரோப்பிய யூனியன் ஒரு முடிவு எடுத்தால் இந்த ஆறு நாடுகளும் ஆதரிக்கும். அதே இடத்தில் ஆசிய, ஆப்பிரிக்க, லத்தீன் அமெரிக்க நாடுகளுடைய முடிவுகள் அப்படி அல்ல. ஒட்டுமொத்தமாக அவர்கள் முடிவெடுப்பவர்கள் அல்ல. இப்ப ஆசியாவில் பதிமூன்று நாடுகள், ஆப்பிரிக்காவில் பதிமூன்று நாடுகள், லத்தீன் அமெரிக்காவில் எட்டு நாடுகள் என்று இருக்கின்றது. இந்த நாடுகளுடைய முடிவு எப்படியாக மாறுகின்றது என்றால், தனித்து தனித்து முடிவெடுப்பார்.
உண்மைதான்.
ஆகையால்
இப்ப இப்ப INDIA ஒரு முடிவு எடுத்தா சீனா இன்னும் ஒரு முடிவே எடுக்கும். அது அது அவங்களோட அந்த அந்த பொலிட்டிக்ஸுக்குள்ள அடிபட்டு போகுது.
ஆனபடியால் எங்களுடைய லொபி என்றது, இப்ப பாருங்கள், எல்லாரும் லொபி பண்ணாவிட்டாலும் சில பேர் தான் லொபி பண்ணுகின்றார். மற்றவர்கள் பிரச்சார வேலைகள் செய்கின்றார்கள். பிரச்சாரங்கள் வேறு, வேறு வேலை வேறு, மனித உரிமை செயற்பாடு வேறு, அங்கால் கூட்டங்கள் வைப்பது வேறு. இப்பொழுது பாருங்கள், அங்கு ஒன்றரை நிமிஷம் உரி என்பது உண்மையில் அது லொபி அல்ல, அது ஒரு மனித உரிமை செயற்பாடு அல்ல, அது உரை. உரையின் பிரகாரம் அங்கு யாரும் அதை பெரிதாக எடுத்து ஏதாலும் வேலை செய்தால் சரி.
உண்மைதான். அது யாரும் உரையாற்றலாம்.
ஆகையால்
ப- ப- பசுமை இயக்கம் போன முறை பல தடவைகள் வந்து உரையாற்றினார்கள்.
ஆ
ராமதாசிட அவங்க பாமகவினுடைய பசுமை இயக்கம் அடிக்கடி வருவார்கள்.
அவர்தான்.
நாங்கள் ஈழத்தமிழர்கள் பற்றி பேசினோம் என்று சொல்லுவார்கள். ஆனால் நீங்க சொன்னது போல அது உரையல்ல.
உ- உண்மையில் நான் ஒழிப்பு மறைப்பின்றி ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். SRILANKA விடயத்தில் பாருங்கள், இப்படியான அமைப்புகள் வார்றது நல்லது, அது வரட்டுக்கும். ஆனால் Amnesty International, Human Rights Watch, ஐசிஜே இந்த போன்ற ஐமடார் போன்ற அமைப்புகள் ஒரு சர்வதேச அமைப்புகள். இவர்கள் SRILANKA வை பற்றி கதைக்கும் பொழுது அங்குள்ள ராஜதந்திரிகள் இருந்து கேட்கின்றார்கள். ஏனென்றால் நாங்கள் தமிழர்கள் கதைக்கும் பொழுது எப்பொழுதும் அந்த சர்வ ராஜதந்திரிகளோ வெளிநாட்டவர்களோ எப்படி பார்க்கின்றார்கள் என்றால், இவர்கள் தமிழர்கள், தமிழரை பற்றி தான் இவர்கள் கதைப்பார்கள். விஜித ஹேரத் என்னத்தை பேசி போட்டு போனாரோ அதே போல இவருடைய இவருடைய கருத்துக்களும் இருக்கும் என்பதுதான் அவருடைய கருத்து. ஏனென்றால் மூன்று வருஷத்துக்கு ஒரு ராஜதந்திரி மாறுகின்றார், அவர்கள் தொடர்ந்து இருப்பதில்லை. ஆகையால் அவருடைய கருத்தை மாற்றாமல் நாங்கள் லொபி செய்யணும் என்றால் நாங்கள் பெரிய சர்வதேச அமைப்புகளுடன் சேர்ந்து இணைந்து வேலை செய்வது நிச்சயமாக ஒரு இறுக்கமான வேலை திட்டங்களாக இருக்கும். ஆனால் சர்வதேச அமைப்புகள் போகிற போக்கில் எப்படியாக போவார்கள்? ஏனென்றால் அவர்களுக்குள்ள ஒரு முடிவு இருக்கின்றது.
அவர்களுக்குள்ளேயே பிரச்சனையே. இப்ப வந்து ட்ரம்ப் வந்து டரிஃபை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறாரே தவிர அவருடைய வெளிநாட்டு உறவு முறையெல்லாம் மிக வித்தியாசமாகவே இருக்கிறது. ஆகவே ஒரு பலம் பொருந்திய அமெரிக்கா வந்து ஏற்கனவே இலங்கை விடயத்தில் பல முக்கியமான முடிவுகளை எடுத்ததன் காரணத்தினால்தான் ஒரு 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 புஷ் பண்ணி கொண்டு போகக்கூடியதா இருந்தது. ஆனா அதற்கு பிறகு அப்படியே கைவிட்டு விட்டார்கள்.
நீங்கள் சொல்வது உண்மைக்கு உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. என்னென்றால் இப்பொழுது மனித உரிமை சபையாக இருந்தாலும் அங்கும் அரசியல் கலப்பு இருக்கின்றது. இது உண்மை. இன்றைக்கு SRILANKA வை SRILANKA வை ஆதரிக்கும் நாடுகளை பார்த்தீர்கள் என்றால் சீனா, கியூபா, பாகிஸ்தான், ஈரான் இப்படியான நாடுகள் அவருக்கு அவர்கள் எதை சொன்னாலும் ஏற்பார்கள்.
நிறைய
அவர்களுக்காக எதையும் சொல்வார்கள். ஒரு கட்டத்தில் ஒரு கா நான் நினைக்கிறேன் ரஷ்யா பிரதிநிதியை நினைக்கின்றேன், அங்கு பிரச்சனைகள் முடிந்து விட்டது என்றே சொல்லிவிட்டார் ஒரு கூட்டத்தில். அப்படியான நிலைமைகள் எல்லாம் இருக்கின்றது. ஆகையால் நாங்கள் லொபி செய்கிறதில் கூடுதலாக லத்தீன் அமெரிக்கா நாடுகளுடன் செய்ய வேண்டும், ஆப்பிரிக்க நாடுகளுடன் செய்ய வேண்டும். ஆசிய நாடுகளை மாற்றுவது கஷ்டம். ஆனால் அது தீர்மானத்தை கொண்டு வரக்கூடிய கெட்டித்தனமாக இருக்கும். அமெரிக்கா ஒரு முறை, இது அமெரிக்கா தான் முதல் முதல் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தது SRILANKA விடயத்தில். அவர்கள் தொலைபேசியிலேயே லொபி செய்தார்கள். ஏனென்றால் அவர்கள் எடுத்து தொலை டெலிஃபோனில் காய்ச்ச உடனேயே அந்த நாடுகள் ஓ ஓம்பட்டன. இப்பொழுது அமெரிக்காவினுடைய நிலைமை வேறு, உங்களுக்கு தெரியும். அவர்கள் மனித உரிமை சபை அங்கத்தவரும் இல்லை. அவர்கள் மனித உரிமை சபை பற்றி குடியரசு நா குடியரசு கட்சி வந்தால் அங்கே அவர்கள் ம மனித உரிமை சபையை விட்டு போய்விடுவார்கள். ஜனநாயக கட்சி வந்ததும் திரும்ப சேருவார்கள். இன்றைக்கு உலக சுகாதார அமைப்பை விட்டு போனது போல அவர்கள் போய்விடுவார்கள். ஆகையால் இங்கு நம்முடைய லொபி என்பது ஒரு பக்குவமாக இருக்க வேண்டும். மற்றது நீண்டகால செயற்பாடாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருத்தர் போய் புதிதாக கதைப்பது அவர்கள் இதாக இங்கே பத்து ஒரு ஒரு கார் நடந்த ஒரு உண்மை. ரெண்டு மூன்று அமைப்புகள் மாறி மாறி ஒரே நாட்டுக்கு போக அவர்கள் ஏங்கி விட்டார்கள். இது வேறு வேறு ஆக்கள் தெரியும். ஆகையால் அந்த லொபி என்பது வடிவாக செய்யப்பட வேண்டும், செய்கின்றார்கள். அதை நான் சொல்லவில்லை, செய்கிறவர்களை நான் குறைவு சொல்லவில்லை. ஆனபடியால் நான்
ஏற்கனவே நான் கேட்டேன் கிருபா, இது எங்க கொண்டே நிறுத்த போறீங்கன்னு. அதுக்கு நீங்க ஒரு முழுமையான பதிலை தாங்க.
அ நல்ல விடயம். நான் இப்பொழுது உள்ள நிலைமை என்னவென்றால், ம- அ, மனித உரிமை சபையில் ஒன்று தெளிவாகிவிட்டது. SRILANKA ஒரு நாளும் சர்வதேச வி- விசாரணைக்கு வரப்போறதில்லை, ஓம்படப் போறதில்லை. அப்படியான கட்டத்தில் அவர்கள் உள்நாட்டிலும் ஒன்றை உருப்படியாக செய்ததும் இல்லை. உங்களுக்கு தெரியும், ராஜபக்ஷா காலத்தில் பல விசாரணைகள் என்று சொல்லி சும்மா ஏமாற்று வேலைகளை செய்தது ஒழிய அங்கே ஒன்றும் நடக்கவில்லை. இன்னும் பிடித்து வைத்தவர்களை, மறியல் தீர்த்தவர்களை வெளியில் விட்டார்கள் அவர்கள். இப்பொழுது என்ன நடக்கின்றது என்றால், இப்ப ரெண்டு விஷயம். ஒன்று, சர்வதேச விசாரணை என்னும் பொழுது அந்த நாட்டுக்கான ஒரு விசேஷமான ஒரு பிரதிநிதியை நியமிப்பது, அல்லது அடுத்த கட்டத்துக்கு போவதனால் ஐசிசிக்கு கொண்டு போகிறது, international criminal court. International criminal court உங்களுக்கு தெரியும், அது ஒரு லேசுப்பட்ட வேலையே இல்லை. ஏனென்றால் SRILANKA அதுக்கு கை சாத்தாகவில்லை. அப்போ அந்த சிந்தனை என்பது நிச்சயமாக மனித உரிமை சபை பாதுகாப்பு சபைக்கு அனுப்பி தீர்மானம் மூலம் பாதுகாப்பு சபை தான் அங்கே கொண்டு போகலாம். அதற்கு பலர் பல விடயங்களை சொல்வார்கள். ரஷ்யா, சீனா நிச்சயமாக விடமாட்டார்கள் என்று. ஆனால் என்ன
அவங்க அவர்கள் வீட்டோவை பாவித்து விடுவார்கள்.
பாய்த்து விடுவார்கள். ஆனால் எமது அனுபவத்தில் உங்களுக்கு தெரியும், சூடான் மீது இப்படியான ஒரு விடயம் வந்தது. ஆனால் அந்த நேரத்தில் சீனா நல்ல வியாபாரம் செய்தது அவர்களுடன். அவர்கள் அமைதியாக இருந்து விட்டார்கள். ஏனென்று எங்களுக்கு தெரியாது, என்ன செய்தவர்கள் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் கடைசியாக சூடான் மீது வந்தது. ஆனபடியால் இது பாதுகாப்பு போறதுன்றது லேசான வேலை இல்லை. நாங்கள் அவ்வளவுக்கு வேலை செய்ய வேண்டும், தீர்மானத்தை மாற்றி அமைக்க வேண்டும், இப்பொழுது உள்ள தீர்மானத்தை. அது ஒன்று. அடுத்தபடியாக சுதந்திரமான வெளிநாட்டு விசாரணை. உங்களுக்கு தெரியும், வேறு வேறு நாடுகளுக்கு, ருவாண்டா போன்ற நாடுகளுக்கு நடந்தது அப்படியான தீர்மானம். இதை செய்வதுதான் உண்மையான தீர்மானத்தினுடைய எதிர்கால நோக்கம். இதுக்கு சர்வதேச நாடுகள் ஒத்துழைக்காத கட்டத்தில் இந்த தீர்மானத்தை தொடர்ந்து தொடர்ந்து கொண்டு வரும் பொழுது பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன செய்கின்றார்கள்? இதுக்குள் அரசியல்வாதிகளுடைய வேலை திட்டங்கள் வேறு. யுஎனுக்கு போகாதீங்கள், அங்கு பிரயோசனம் இல்லை, அங்கு ஒன்றும் நடக்காது. உண்மையை சொல்லுகின்றேன், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையில் தான் நாங்கள் இன அழிப்புக்கும் நடந்த மனித உரிமை மீறல்களுக்கும் அங்கு நடந்த சர்வதேச குற்றங்களுக்கும் அடிப்படையாக ஒரு முடிவை எடுக்க முடியும். அரசியல் பிரச்சனை வேறு. அரசியல் பிரச்சனை அது நியூயார்க்கில், ஜெனீவாவில் அரசியல் வேலைக்கு இடம் இல்லை. நான் சொல்லுகின்றேன், ரைட் டு செல்ஃப் டிட்டர்மினேஷன், அதாவது ரைட் டு செல்ஃப் டிட்டர்மினேஷன் அந்த அந்தக்கான வேலை திட்டம் மனித உரிமை சபையில் இல்லை. ஆனால் திரும்ப திரும்ப சுயநிர்ணய உரிமை, சுயநிர்ணய உரிமை என்று நாங்கள் கதைக்கிறது ஒழிய மனித உரிமை சபையில் அங்கு அதற்கான வேலை திட்டம் இல்லை. அது நியூயார்க்கில் பாதுகாப்பு சபை அல்லது பொதுச் சபையில் தான் அந்த விடயங்களை கொண்டு போகலாம். அங்குதான் அரசியல் வேலை திட்டங்கள்.
ஆனால் என்னன்னா, இப்ப ஆரம்ப காலத்துல இருந்த அந்த அந்த உசார், அந்த ஆரம்ப காலத்துல இருந்த அந்த அந்த வேலை திட்டங்கள் எல்லாம் இப்ப படிப்படியாக வருடா வருடம் குறைந்து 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 போய்கொண்டிருப்பதாக எனக்கு தெரிகிறது.
ஆகையால்
நீங்கள் அதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக இதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. ரெண்டு ஒரு காரணங்களை மட்டும் சொல்லுவேன். எல்லாத்தையும் சொல்ல சொல்வதும் அழகில்லை.
உங்களுக்கு தெரியும், ராஜபக்ஷ கோத்தபயா காலத்தில் அவர்கள் அங்கிருந்து விமானம் மூலம் பலரை அனுப்பி வைத்தார். விமானம் மூலம் தான் வரலாம். பலரை அனுப்பி வைத்தார்கள். என்னென்று கேட்டால், தங்களுக்கு சார்பாக மனித உரிமை சபையில் அரசாங்கம் என்று சொல்லாமல் நின்று வேலை செய்வதற்கு. இதில் வந்தவர்களில் பிரபல்யமானவர் சரத் வீரசேகரா, நேவி கமாண்டர். அவர் வந்தது மாத்திரமில்லை, அவர் வெளிநாட்டில் இருந்த சில அந்த காலத்தில் அவர்களுடன் வேலை செய்த தமிழாக்களையும் கூட்டிக் கொண்டு யுஎனுக்கு வந்து விட்டார். ஆனால் எனது நண்பர் ஒருவர், அவர் பல விஷயங்களை தெரிந்தவர்கள், அவரிடம் பல விடயங்கள் இருந்தது. அவர் அவர் நோர்வே நாட்டில் வசிப்பவர், நான் நாளை சொல்ல விரும்பவில்லை. அவர் அந்த விடயங்களை ஐநாவுக்கு கொடுத்து சரத் வீரசேகராவையும் அந்த அந்த குழுவையும் ஐநாவுக்கே வராமல் பண்ணினார். இதுதான் உண்மை. தொடர்ச்சியாக வந்தார்கள், பெரிய பெரிய ஹோட்டலில் நின்றார்கள். அவருடைய பிரச்சாரம் எங்களுக்கு சமனாக வந்தது. நாங்கள் போய் சொல்ல அடுத்த கூட்டம் அல்லது நாங்கள் வைக்கும் கூட்டத்தில் வந்து அந்த கூட்டத்தை குழப்புவார்கள். இப்படியான கட்டங்கள் எல்லாம் நடந்து, நீங்கள் சொல்வது உண்மை. மனித உரிமை சபையில் ராஜதந்திரிகள் மட்டத்தில் இதென்ன SRILANKA விஷயம் ஒரே தொல்லையாக இருக்கின்றது. ஒரு பக்கத்தால் வருபவர்கள் அவைக்குள்ளே சர்ச்சை, ஒரு பக்கத்தால் ஒன்று ரெண்டிடம் என்னவோ சொல்லுகின்றார்கள். இதுக்கு வேறு வேறு பிரச்சனைகள். நான் அவற்றை இங்கு நான் இழுக்க விரும்பவில்லை. அதற்கள் நடந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேர் ஐநாவுக்கே வர முடியாத கட்டத்தில் கொண்டு வரப்பட்டது. இப்படியான கட்டங்களினால் நிச்சயமாக மனித உரிமை சபையில் அதனுடைய வலி வலிமை எல்லாம் குறைந்து கொண்டு போவது உண்மை. அதற்காகத்தான் நான் சொல்லுகின்றேன், அறுபதாவது கூட்டத்தொடரில் நாங்கள் இதை ஒரு வலியுள்ள ஒரு வலுவுள்ள தீர்மானமாக கொண்டு வருவதற்கு இப்பொழுதே உழைக்க வேண்டும். கனடாவில் உள்ளவர்கள்
இல்ல என்னன்னா இப்ப பொறுப்பு கூறலா அல்லது வந்து போர்க்குற்றமா என்ற பிரச்சனை ஒன்று இருக்குது. இப்ப மஹிந்த ராஜப இப்ப இப்ப மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷாக்கள் என்ன சொல்லுவார்கள்? எங்களை மின்சார கதிரைக்கு அனுப்ப பார்க்கிறார்கள் புலம்பெயர் புலிகள் என்றதான் அவர்கள் அவர்கள் அந்த அந்த டைட்டிலுக்கு தான் அவங்க வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்ன போர்க்குற்ற விசாரணையா, என்ன விஷயம் இது?
இது நிச்சயமாக போர்க்குற்ற விசாரணை ஒரு பக்கம். ஒரு பக்கம் இது ஒரு இன அழிப்பு என்ற அடிப்படையில் ஐசிசிக்கு போவோமாக இருந்தால் அது ஒரு அங்காள ஒரு அரசியல் தீர்வுக்கு வழிவகுக்கும். மனித உரிமை சபையில் அல்ல, மனித உரிமை சபையில் அவர்கள் ரெண்டு மூன்று தீர்மானத்தில் தொடர்ச்சியாக சொன்னார்கள், பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை SRILANKA நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று. அது ஏற்கனவே இருக்கிறபடியே அதை சொன்னார்கள், அதில் யாப்பில் இருக்கிறபடியால். இல்லை என்றால் அரசியல் தீர்வை பற்றி அவர்கள் கருத்தே இருக்க மாட்டார்கள். ஆகையால் நீங்கள் சொன்னது சரி, இது ஒரு பக்கத்தில் போர்க்குற்றம். போர்க்குற்றம் என்ற அடிப்படையில் ஐசிசிக்கு போகிற கட்டத்தில் அது அரசியல் தீர்வுக்கும் வழிவகுக்கும். மற்றபடி நாங்கள் இங்கேயே வச்சு உள்நாட்டு தீர்வு தீர்வு என்று SRILANKA சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது உள்நாட்டில் தீர்வு வராத கட்டத்தில் இந்த நாட்டுக்கான ஒரு தீர்வை இந்த மனித உரிமை சபையால் நிர்ணயிக்க முடியும். இந்த
ஆனா மனித உரிமை சபையை நம்ப இல்லாம இருக்கு. இப்ப ஐசிசியே நம்ப இல்லாம இருக்குது. இப்ப ட்ரம்ப் சொல்றார், ஐசிசில உள்ள எல்லாருக்கும் பொருளாதார தடை போட போறேன்னு சொல்றாரு இஸ்ரேலுக்கு எதிரான தீர்மானத்திற்காக. அப்ப ஐசிசி துணிஞ்சு முடிவெடுத்தாலும் அதுக்கு பின்னால இருக்கிறவர்கள் விட மாட்டார்களே.
நீங்க சொல்வது சரி. இது இது ஒரு சிக்கலான வேலை திட்டம். இதை உண்மையில் நாங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதெல்லாம் சிக்கலான வேலை திட்டம், இதெல்லாம் செய்ய முடியாது என்றால், அப்ப அவர்கள் கேட்பார்கள், அப்பொழுது நாங்கள் என்ன செய்வது? பாருங்கள், காணாமல் பெண்ணுடைய தாய்மார்கள், பெற்றோர்கள் தினமும் அங்கு ஊர்வலங்களும் இதுகளுமாயிரு சிலர் பணம் படைத்தவர்கள் வந்து போகிறார்கள். இதேபோல் வெளிநாட்டிலும் பாதிக்கப்பட்டவர்கள் எவ்வளவு பேர் இருக்கின்றார்கள். இவர்களுடைய எதிர்பார்ப்பு ஏதோ ஒன்று வர வேணும் என்று. ஆனால் மனித உரிமை சபைக்கு வந்து விஷயங்களை விளங்கியவர்கள் சில பேர் புரிந்து கொள்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், சில முக்கியமானவர்கள் மனித உரிமை சபைக்கு வந்து கலைத்து விட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் மனித உரிமை சபைக்கு வந்து சந்திக்காதவர்கள் இல்லை. ஆனால் தீர்மானம் ஒரு இதுக்கு மிஞ்சி போவதில்லை. இதுதான் அங்கே உள்ள பிரச்சனை. ஒரு கட்டத்துக்கு மிஞ்சி நீங்கள் சொன்ன போர்க்குற்ற விசாரணையையோ ஐசிசிக்கு பாரப்படுத்துவதையோ இதுகளுக்கு அந்த கட்டத்துக்கு போவதில்லை. ஆனால் ராஜபக்சாக்கள் சொல்லும் அளவுக்கு மனித உரிமை சபையில் ஒரு தீர்மானம் பெறாது. அவையை மனித உரிமை சபை டெத் பெனால்டிக்கு எதிரானது. அப்ப இவரே நின்று கொண்டு கதிரையில் இருக்கிறது அங்க.
ம்.
அதெல்லாம் சும்மா மிகப்படுத்த அவையுடைய அரசியல் பிரச்சாரங்கள் கிராமங்களுக்கு சென்று எங்களை கொல்ல பார்க்கின்றார்கள் என்று சொல்வது. ஆனால் உண்மையில் விசாரணைகள் நடைபெற்றால் உங்களுக்கு தெரியும், முந்தைய யூகோஸ்லோவியா போன்றவர்களுக்கு விசாரணைகள் வைத்தது போல், ஹேக்கில் வைத்தது போல் இப்படியான கட்டங்கள் வைப்பதற்கு சாத்தியம் இருக்கு. அதுக்காக நான் சொல்லவில்லை இன்றைக்கு நாளைக்கு வரப்போகின்றது. இதற்காகத்தான் நான் முதலே சொன்னேன், அறுபதாவது தீர்மானத்தில் நாங்கள் வலுவாக வேலை செய்து ஏதோ கொண்டருவோம்.
அதுக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த லொபிங் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆனா என்ன பிரச்சனைன்னா கிருபா, நாலு விதமா பிரிஞ்சிருக்குது.
முக்கியமான
ஒன்று இலங்கை TAMIL அரசியல்வாதிகள், அடுத்தது இலங்கை தமிழர்கள், அடுத்த புலம்பெயர் தமிழர்கள், மற்ற இந்த அமைப்புகள்.
ஓ
ஒன்று ரெண்டல்ல, பல அமைப்புகள். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை வெட்டியோட நினைக்கும் பொழுது எப்படி ஒரு நிலைமைக்கு வாருது. எல்லோரும் சொல்லுவார்கள் அமெரிக்கா, பிரிட்டன், ஐரோப்பா போன்ற இடங்கள் யூதர்களுடைய லொபி எப்படி வேலை செய்யுதுன்னு. ஆனா அந்த அவர்கள் நூறு வருடங்களாக அவர்களுடைய லொபி வேலை செஞ்சு கொண்டிருக்குது. அமெரிக்காவில அவர்கள் எடு வச்சதான் சட்டம். ஆகவே வந்து இது உண்மை.
உண்மை.
அப்ப நாங்க எப்படி இந்த இந்த பிரச்சனைகளுக்குள்ள எப்படி வெட்டி ஓடுறது?
அருமையான கேள்வி. ஆனால் உங்களுக்கும் என்ன என்ன என்னளவு அரசியல் அனுபவங்களோ இப்படியானதுகள் அனுபவம் இருக்கு. நீங்கள் ஒரு ஊடகவியலாளர்.
இதற்கு நான் பதில் எப்படி சொல்வது என்பது மிகவும் கடினம். ஆனால் இதை நீங்கள் இன்னும் வேறு ஆட்களையும் கூப்பிட்டு இது என்னுடைய விடயங்களை ஒரு ஆராய்ந்து பார்ப்பது. ஆனால் ஒன்று நான் சொல்லுகின்றேன், இது யதார்த்தம். தமிழர்களோ பாதிக்கப்பட்டவர்களோ ஒன்றிணைய போவதில்லை. இன்றைக்கு பாருங்கள், காணாமல் போவருடைய பெற்றோருடைய சங்கங்கள் எத்தனையாக பிரிந்திருக்கின்றது. ஏன் பிரிய வேண்டும்? ஏன் பிரிய வேண்டும்? இங்கே வெளிநாட்டில் எத்தனை அமைப்புகள், இப்பொழுது எத்தனை பிரிவுகள், சிலது அடிபுடி. அப்ப இது எங்க போய் முடிய போகுது? இதை அவர்கள் ஒரு ஒரு நீண்ட பார்வை உள்ளவர்கள். இப்பொழுது பாருங்கள், நாங்கள் எங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. தனிப்பட்ட விதத்திலே எங்களுக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் நாங்கள் என்ன வேலை செய்தோமோ அதோட நாங்கள் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தான் போய் கொண்டிருக்கின்றோம். நாளைக்கு வரப்போகுது, இந்த வரப்போகுது, நீங்கள் கொஞ்சம் காசை தாருங்கோ, எல்லாம் வேலை செய்யலாமா, ஜப்பானுக்கு போனால் அவரை கொண்டுலாம், இந்த வேலை திட்டம் எல்லாம் நாங்கள் செய்வதில்லை. ஆகையால் நீங்களும் இப்படியானவர்களுக்கு சொல்லி இதை ஒரு கொண்டு வேண்டும். நீங்கள் கேட்ட கேள்விக்கு நிச்சயமாக என்னிடம் பதில் இல்லை.
அடுத்தது வந்து இப்ப பாருங்க, இப்ப இலங்கை வந்து ஓகே நல்லிணக்கம் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் புலம்பெயர் அமைப்புகளை தடை செய்யுது. ஆஹ் பல அமைப்புகளை தடை செய்து பல இண்டிவிஜுவல் ஆக்களையும் தடை செய்திருக்கிறது. அப்ப இது என்ன முரணா இருக்குது?
என்ன சொல்லுங்கள், அவ அவர்கள் சொல்லுகின்றார்கள், அவர்கள் பதவிக்கு வரும் பொழுது என்னவோ கதைத்தார்கள். இப்பொழுது வந்ததுக்கு பிறகு அவர் சொல்றாங்க, த தங்களுக்கு புலனாய்வு அறிக்கைகள் வந்திருக்கின்றது, சில பேர் வெளிநாட்டிலிருந்து வந்து இந்த நாட்டை பழுதாக்கப் போகின்றார்கள், இங்கு சில சிக் சிக்கல்கள் இரத்த களரிகளை ஏற்படுத்த போவார்கள் என்ற அவருடைய கருத்து. அது இருந்தால் நீங்கள் அதற்கேற்ற முறையில் அவர்களை அணுக வேண்டும். முன்னைய அரசாங்கங்களுடைய அதே வேலை திட்டத்தில் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றேன். அதே இடத்தில் நான் எல்லா அரசியல்வாதிகளையும் குறை சொல்லவில்லை. கிழக்கில் உள்ள அரசியல்வாதிகளுடைய வேலை கடினமும் கஷ்டமும் துறமாக செய்கிறார்கள், அது யாராக இருந்தார். வடக்கில் உள்ள அரசியல்வாதிகளுடைய வேலை திட்டம் என்பது சந்தர்ப்பவாதம், அங்கு உருப்படியானது இல்லை.
உண்மை
இப் இன்றைக்கு விஜித கரத்தினுடைய உரியை நாங்கள் என்னென்று குறை செல்வது? அவர் சொல்லுகின்றார், வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கில் உள்ளவர்கள் நமக்கு ஆதரவாக வழக்கு. அது உண்மைதானே, அதை நாங்கள் பொய் என்று சொல்ல முடியாது. அப்ப வடக்கில் அவர்கள் வந்து வெல்லும் அளவுக்கு உங்களுடைய அரவி அரசியல் பலவீனம் இருந்திருக்கின்றது. உதாரணம் ஒன்றை சொல்லுகின்றேன். இன்றைக்கு பாருங்கள், இது தமிழரசு காங்கிரஸ் கட்சி அந்த பன்சலை கட்டியதை பற்றி தேர்தலுக்கு முன்னுக்கு பத்து பதினஞ்சு பேருடன் தான் எதிர் எதிராக போராடினார்கள். தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு ஏதோ அதுதான் எங்களுடைய அரசியல் பிரச்சனை, அது மட்டும்தான் எங்களுடைய பிரச்சனை போல் இப்பொழுது நூற்றுக்கணக்காக போய் நிற்கின்றார்கள். பண் அந்த நீங்கள் நிற்கின்றீர்களா? என்னதான் நாங்கள் தலைகீழாக நின்றார், அது முழு பிழையான செயல், அதை கட்டியது. ஆனால் என்னதான் தலையாக நின்றா என்ன, அதை உடைக்க போகிறார்கள், அதை நீக்க போகிறார்கள் என்று யாரும் நினைக்கிறார்களா? அப்படி நினைச்சால் நாங்கள் மடி.
இல்ல.
அது ஒரு சிங்கள பௌத்த நாடு என்பது அவர்களுடைய கருத்து. அவர்கள் இன்னும் கட்டுவார்கள் ஒழிய இதற்கு நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள். அப்ப நம்முடைய ராஜதந்திரம் அந்த அந்த பன்சலை அந்த புத்த கோயில் அமைத்ததை பற்றி மாத்திரம் நிற்பதை விட இன்னும் எத்தனையோ வேலை திட்டங்கள் இருக்கின்றது. அங்கு எத்தனையோ வேலை திட்டங்கள் நிற்கின்றது, ஒன்றும் செய்வதில்லை. புத்த கோயில், புத்த கோயில், புத்த கோயில். ஒருத்தர் சொல்றார் போய் இடிப்போமா? இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா?
ம்.
எண்பத்தி மூன்று ஜூலை கலவரத்தை நாங்கள் மறந்து விட்டோமா? கை வைக்க முடியுமா? ஆகையால் வடக்கு மாகாணத்தில் உள்ள அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள் எல்லாம் சந்தர்ப்பமாக நகரும் பொழுது எல்லாம் சிக்கல்.
உண்மைதான்.
இப்பொழுது
அடுத்தது வந்து சரி, இப்ப படித்த அரசியல்வாதிகளை நாங்க அனுப்புறோம் என்று சொல்லி போட்டு அனுப்பினார்கள். எத்தனையோ வருடங்களாக அனுப்பினோன்னு அவர்கள் சந்தர்ப்பங்கள் பல இருந்தும் கூட எல்லாவற்றையும் நழுவ விட்டு விட்டு தற்பொழுது கையறு நிலையில் நாங்கள் நிற்கிறோம் என்று கையை விரிக்க முடியாது என்ன. அப்ப எல்லா இப்ப என்னன்னா அணுகி போகணும் அணுகி போகணும் என்று ஒரு விஷயம், நாங்கள் கூட கதைச்சா பேரினவாதம் தலை தூக்கி விடும் என்று ஒரு விஷயம், அடுத்தது வாக்கு வங்கி போய்விடும், சிங்களவர்களுடைய வாக்கு வங்கி சிங்களவர்களுக்கு போகாம போய்விடும் என்று ரணிலோட மைத்திரியோட எவ்வளவு அருமையான சந்தர்ப்பங்கள் இருந்தது. அப்ப அந்த சந்தர்ப்பங்களை எல்லாவற்றையும் நழுவ சரி, இப்ப நீங்க கேளுங்கோ, டிமாண்ட் பண்ணுங்கோ, தராட்டி வெளியில வாங்கோ. இப்ப எத்தனை முறை இப்ப வெளியில வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. அவர்கள் அச்சப்படுவார்கள், இவர்கள் வெளியில வந்தா அவர்களுடைய பலம் குறைந்து விடும் என்று. ஆனா இப்படி சந்தர்ப்பங்களையும் ஒன்றுமே செய்ய முடியாத அரசியல்வாதிகளால் இனி என்ன செய்ய முடியும் என்ற கேள்வி இருக்குதான்.
நிச்சயமாக அனாஸ், நீங்கள் சொன்னது முழுக்க சரி. ரணில் சிறிசேனா காலத்தில் நிச்சயமாக இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை முற்று முழுதாக, நான் சொல்லவில்லை பதிமூன்றாம் திருத்தம் அருமையான அரசியல் தீர்வு, அதுதான் ஒரு தீர்வு என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனால் ஒன்றுமே இல்லாத நிலைமையில் அரசியல் அந்த பதிமூன்றாம் திருத்தம் முற்று முழுதாக வருமாக இருந்தால் நாங்கள் அதற்குள்ளால் சில வெற்றிகளை கண்டிருக்கலாம். அந்த நேரத்தில் INDIA வும் அவங்களுக்கு சார்பாக பதிமூன்றை முழுதாக செய்யுங்கள் என்ற இருந்த காலம். இப்பொழுது INDIA வும் மறந்துவிட்டது பதிமூன்றை பற்றி.
இப்ப மோடியே அதை பற்றி பேசுறாரு இல்லையே, மோடிக்கே அதை பற்றி கவலையும் இல்லை.
INDIA வும் இப்பொழுது ஆகையால் நாங்கள் பல பிழைகளை செய்கின்றோம். ராஜதந்திரத்தில் பிளவிடுகின்றோம், மற்றவர்களை நம்புவதில் பிளவிடுகின்றோம். சில சில வேலை முன்பு சில அரசியல்வாதிகள் வந்து சொல்வார்கள், ஐநாவில் விஷயம் இல்லை, சர்வதேசத்தில் விஷயம் இல்லை, INDIA வில் விஷயம் இல்லை. அப்ப நாங்கள் எங்க போறோம்? எங்களுடைய வேலை திட்டம் என்பது சில்லறை வேலை திட்டம் அல்ல. சர்வதேசத்தில் நின்று வேலை செய்வது என்பது மிகவும் தடைகள், பிரச்சனைகள், சர்ச்சைகள், இன்னும் சொல்ல போனால் உயிராபத்துடன் தான் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம்.
உண்மை.
அது ராஜபக்ஷ காலத்தில் நன்றாக அனுபவித்த நாங்கள். ஆகையால் இந்த வேலை திட்டத்துக்கு நாங்கள் நீங்கள் எல்லாரும் பெற வேண்டும். ஆனால் நீங்கள் சர்வதேசத்தினுடைய உதவியை நாட வேண்டும். ஒவ்வொரு நாற்பத்தெட்டு நாடுகள் தான் இதை ஒவ்வொரு பிராந்திய ரீதியாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரிஞ்ச ராஜங்கள் எத்தனையோ பேர் அமெரிக்காவில் பல பல தொடர்புகளை இருக்கின்றார்கள். எடுத்த விஜய் சொல்வார்கள், அங்கே ஒரு கோடீஸ்வரன் ராஜபக்சவுடைய சொந்தக்காரன் இருக்கிறார், அவர் அங்கே இருபது நாட்டை பிடிச்சிட்டாரோ இன்னும். அப்படி இல்லை, நாங்கள் சரியாக வேலை செய்தால் அங்கு வேலை நடக்கும். அதே போல் தென் தென் அமெரிக்கா. ஆகையால் இப்படியான வேலை திட்டங்களை நாங்கள் நேரத்துக்கு செய்வதன் மூலம் அறுபதாவது மனித உரிமை சபையில் ஒரு சில வெற்றிகளை காணும் பொழுது நிச்சயமாக எங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும். இதுகளை தவறவிட்டு வேறு வழிகளில் சென்று விட்டு பிறகு இந்த விகாரை விகாரை விகாரி என்று கொண்டு மாத்திரம் நின்றால் எங்கே போவோமோ தெரியவில்லை.
மிக நன்றி கிருபா, பல விடயங்கள் சொன்னீர்கள். முக்கியமாக நீங்கள் குறிப்பிட்ட விடயம் அறுபதாவது கூட்டத்தொடரை தவறவிடக் கூடாது என்பதுதான் உங்களுடைய கருத்தாக இருக்கிறது. தமிழர்கள் செயல்பட தவறும் பட்சத்தில் அது ஒரு சரித்திர தவறாகவே அமைந்துவிடும் என்று நீங்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட்டீர்கள். மிக நன்றி கிருபா. மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம்.
நன்றி அண்ணா, நன்றி உங்கள் நேயர்களுக்கும் நன்றி. சந்திப்போம்.
வணக்கம்.